TAMIL மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்குமாறு வலியுறுத்தியும் நில அபகரிப்பு மற்றும் TAMIL மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதை கண்டித்தும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கிளிநொச்சி எடுத்து பார்க்கல என்றால் கிளிநொச்சி பட்ட பக்கம் அப்படியே அரசாங்கம் எடுத்து வைத்திருக்கின்றது. இராணுவத்தை கேட்டால் ஒரு புது தத்துவம். உங்களிடம் இந்த காணியை நாங்கள் எடுக்கவில்லை, புலிநாட்டை எடுத்தோம். எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு 83, 94, 265 பட முகாம்கள், எனக்கு தெரியாது என்ன சொல்றேன். கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு வெடி சத்தம் கேட்கவில்லை, ஒரு வெடி சத்தம் கேட்கவில்லை, ஒரு குண்டு வெடிக்கவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது எத்தனையோ இராணுவ முகாம்கள், இராணுவ முகாம்களே இல்லை, அது பார்த்தா பெரிய மாளிகை மாதிரி இருக்கு, முன்னுக்கு தோட்டம் மாளிகை மாதிரி இருக்கு, மூடப்பட வேண்டும். இராணுவத்தை வாபஸ் பண்றதுல முக்கியம். இராணுவம் போகும், நாளைக்கு வரும். ஆனால் முகாம்கள் எல்லாம் நன்றாக பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனது மதிப்புக்குரிய நண்பர் ஜனாதிபதி அவர்கள் மறந்து விட்டார்கள். ஜனாதிபதியாக இருக்க வேண்டுமா இல்லையான்னு தீர்மானிக்க வேண்டியது ஆண்டவன் தான், அவரல்ல. இருமாப்பு பேசியவர்கள் யாரும் சரித்திரத்தையும் சரி புராணத்தையும் சரி நிலைத்தது கிடையாது. ஆகவே இந்த திமிர் பேச்சுகளை நிறுத்த வேண்டும் அரசாங்கம் நியாயத்துக்கு வர வேண்டும்.
எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஏக்கர்கள் வடக்கு கிழக்கிலே மக்கள் தங்களுடைய சொந்த வாழ்விடங்களுக்கு போக முடியாமல் இருக்கிறது. இந்த நாடு முழுவதும் ஒரே விதமான நாடு. இந்த நாட்டிலே வெவ்வேறு பிரதேசங்கள் என்று கிடையாது. இந்த மக்களுக்கு இந்த பிரதேசம், வேறு மக்களுக்கு வேறு பிரதேசம் என்று கிடையாது என்று சொல்லுகிற அரசாங்கம் ஏன் அப்படியாக இருந்தால் ஏன் வடக்கு கிழக்கிலே மட்டும் மக்களை மீள்குடியேற்றம் செய்ய முடியாமல் வடக்கு கிழக்கிலே மட்டும் அமுல்படுத்துவதற்கான காரணம் என்ன? சர்வதேசத்துக்கு பொய் சொல்லி சொல்லி இராணுவத்திலே இருக்கின்ற தொகையிலே 90% மேற்பட்டவர்கள் இன்றைக்கும் வடக்கு கிழக்கிலே தான் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? அந்த இராணுவத்திலே 99% வீதமானவர்கள் தமிழர்கள் அல்லாதவர்கள்.
எங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் செல்ல வேண்டும், செல்ல முடியவில்லை என்பதால், தடுக்கப்படுவதால், அரசு தடை போடுவதால், இராணுவம் அங்கே குடியிருப்பதால், நாங்கள் குடியிருந்த வீடுகள் அழிக்கப்பட்டதால் எங்களுடைய நிலத்துக்கு நாங்கள் போக முடியவில்லை. இராணுவம் அங்கே குடியிருப்பதால், அவர்களுடைய உறவுகளை அங்கே அழைத்து வந்து குடியிருக்க வைப்பதால் நாங்கள் எங்கள் கோயில்களுக்கு போவதற்கு அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. எங்களிடத்திலே இருந்த படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் பலர் அரசாங்கம் சொன்னதையே சித்தாந்தமாக கொண்டு நாங்கள் தோற்று போன சமூகம் என்று நினைத்துக் கொண்டு அரசாங்க தரப்பிலேயே அவர்கள் தேர்தலிலேயே போட்டியிட்டு இந்த இனத்தை மேலும் குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சித்ததை நீங்கள் அறிவோம். நாங்கள் மீண்டும் எங்கள் நிலத்துக்கு போக வேண்டும்.
ராணுவம் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும். TAMIL மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு வேண்டும். நாங்கள் சட்டபூர்வமாக நியாயபூர்வமாக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துகின்ற போது TAMIL செல்வம் உச்சரித்ததை போல நாங்கள் தோல்வி கண்ட சமுதாயத்து மக்கள் அல்ல. போராடுவதுதான் எங்களுக்குள்ள ஒரே ஒரு வழி. அகிம்சை வழியிலே, சாத்வீக வழியிலே அது எங்களுக்கு இருக்கிற மிகச்சிறந்த பலம். ஒருபொழுதும் அகிம்சை தோற்றதில்லை.